Tamil Voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், ஏன் ஆண்கள் உட்கார்ந்துதான் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று தெரியுமா? நாம் ஒரு சில தசாப்தங்களுக்கு முன்பு வர உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கும் முறையைத்தான் பின்பற்றி வந்தோம். ஆனால் நாகரிக வளர்ச்சி, பொது கழிவறை வடிவ மாற்றங்கள் உண்டான பிறகு நின்று சிறுநீர் கழிப்பதுதான் நாகரிகம். உட்கார்ந்து சிறுநீர் கழிப்பது அநாகரிகமான செயல் என்பதை பல நகர மக்கள் பார்க்க ஆரம்பித்தனர். ஆனால் இப்போது ஆய்வாளர்கள் ஆண்களும் நின்று சிறுநீர் கழிப்பதை தவிர்த்து உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கும் முறையை பின்பற்ற வேண்டும் என அறிவுரைக்கின்றனர். இது ஏன், இதனால் உண்டாகும் நன்மைகள் என்னென்ன என்று இனி நாங்கள் கூறப்போகின்றோம்.
Tamil voice dot com.
ஆண்கள் நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பதை விட உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கும் போது பாக்டீரியாக்கள் பரவும் விதம் குறைகிறது. மேலும் நோய் நுண்மங்கள் தொற்று உண்டாகும் விகிதமும் குறையும்.
Tamil voice dot com.
உட்கார்ந்து சிறுநீர் கழிப்பதுதான் சுகாதாரத்திற்கும் நல்லது என ஆய்வுகளில் கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கும் முறையால் கழிவறை கழிவுகள் சுத்தம் செய்யும் வேலை செய்பவர்களது வேலையும் எளிதாகும் என கூறுகின்றார்கள்.
Tamil voice dot com.
உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கும் போது நீங்கள் ஒரே முறையில் நீர்ப்பையில் நிறைந்திருக்கும் மொத்த சிறுநீரையும் கழித்துவிட முடியும். நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கும் போது இது முடியாது. சிறுநீர் பாதையில் நோய் உள்ளவர்கள் உட்கார்ந்து சிறுநீர் கழிப்பது நல்லது. ஏனெனில் முழுமையான சிறுநீர் கழிக்க இம்முறை உதவுவதால் இதை சரி செய்ய முடியும் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.
Tamil voice dot com.
ஆரோக்கியமாக இருக்கும். ஆண்களுக்கு உட்கார்ந்து சிறுநீர் கழிப்பதால் பெரிதாக எந்த மாற்றமும் தெரியாது. ஆனால் ஆரோக்கிய குறைபாடு இருப்பவர்கள் உட்கார்ந்து சிறுநீர் கழிப்பதுதான் சரி. இன்றைய தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், ஏன் ஆண்கள் உட்கார்ந்து சிறுநீர் கழிக்க வேண்டும் என தெரியுமா? மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் தமிழ் வாய்ஸ் டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.